வச்சு சாப்பிட்ணும்.
ஆ
ஒரு 5 நாளைக்கு ஒவ்வொரு இலை காலையில் சாப்பிட்டா போதும்.
சாப்பிட்றீங்களே?
சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் பால் சாப்பிட்டீங்கன்னா மூல நோயை வந்து கட்டுப்படுத்தும்.
ஆ ஓ, பறிச்சிட்டாரு. இங்கே பாருங்க, பால் வருது.
பால் வருது பாருங்கள்.
ஆ
இந்த கண்ணாடி கள்ளி மூலிகை சாப்பிட்டோம்னா மூல நோய் வராது. அதை கூட வந்து கருணை லேகியம் இது போன்ற மருந்துகளை நம்ம சேர்த்து சாப்பிடும்போது மூலம் வந்து பூர்ணமாக குணமாகும்.
இல்லை, ரெண்டு பேரும் நான் ஆச்சரியமாக பார்த்துனுக்கிறேன். ஆக்சுவலாக எப்படியா இருக்குது டேஸ்ட்டு?
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோ நாரைதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. அருகில் கருணாகரன் இருக்காரு. ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப மூலிகைகளை தேர்ச்சி பட்டவங்க. இவர் குருநாதர், இவர் சிசேர். இன்னைக்கு கல்லாடி கள்ளி மூலிகை. கல்லினாவே விஷம், ஆனால் இந்த மூலிகை பைல்ஸை சரியாகுமா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இதெல்லாம் கிடைக்காதவங்களுக்கு அவர்கிட்ட மருந்து இருக்குது. லாஸ்ட்ல நான் காமிக்க போகிறேன். ஆனால் கண்ணாடி கல்லி மூலிகை பற்றி முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்முடைய ஐயா பார்த்தீங்கன்னா கண்ணாடி கல்லி மூலிகை பற்றி பேச போகிறாரு. இதுதான் கண்ணாடி கல்லி மூலிகை. பக்கம் வாங்க.
பாருங்க,
ஆ பறிச்சிட்டாரு. இங்கே பாருங்க, பால் வருது.
பால் வருது பாருங்க.
ஆ
இந்த கண்ணாடி கள்ளி மூலிகை இதை வந்து இதை பாருங்க, இந்த மாதிரி ஒடிச்சு சாப்பிட்ணும்.
இது என்ன பண்ணுறீங்க இப்போது? ஆ
ஒரு 5 நாளைக்கு ஒவ்வொரு இலை காலையில் சாப்பிட்டா போதும்.
சாப்பிட்றீங்களே?
சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் பால் சாப்பிட்டீங்கன்னா மூல நோயை வந்து கட்டுப்படுத்தும்.
ஆ ஓ, மூல நோய் வராதுன்றீங்க.
வராது.
ஓஹோ, ஐயா நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் தான் சாப்பிடுவீங்களே?
கண்ணாடி கல்லி பாருங்க, சாப்பிட்டோம்னா மூல நோய் வராது. அதை கூட வந்து கருணை லேகியம் இது போன்ற மருந்துகளை நம்ம சேர்த்து சாப்பிடும்போது மூலம் வந்து பூர்ணமாக குணமாகும்.
இல்லை, ரெண்டு பேரும் நான் ஆச்சரியமாக பார்த்துனுக்கிறேன். ஆக்சுவலாக எப்படியா இருக்குது டேஸ்ட்டு?
சேஃப்டி சல்லுன்னு.
சல்லுன்னு தான் இருக்குது.
ஆமாம், கசப்பு கசப்பெல்லாம் இல்லை.
ஒன்றும் பெருசாக டேஸ்ட்டு இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த பாலில் வந்து வாயெல்லாம் வெந்துடும் அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ இது யார் வேணாலும் சாப்பிட்லாம்.
யார் வேணாலும் சாப்பிடும்.
ஐயா, இந்த பயில் சொல்லுவவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது கண்ணாடி கல்லி மூலிகை. கண்ணாடி கல்லி, கல்லினாவே விஷன்றாங்க.
ஆமாம், இது விஷம் கிடையாது, விஷம் இல்லை.
இது சாப்பிட்டா விஷமா? இது விஷம் இல்லை. ஐயா, பயில் சொல்லுவங்க இதை ஒரு நாளைக்கு எத்தனை இலை சாப்பிடணும், எத்தனை வேளை சாப்பிடணும்?
ஒரு நாளைக்கு ஒரே ஒரு இலை காலையில் ஒரு இலையை சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் பால் குடிக்கலாம்.
ஒரே இலை. ஆ இந்த எத்தனை நாள் சாப்பிடணும், அத்தனை நாள் என்ன பத்தி முறையில் இருக்கணும்?
ஒரு 5லேருந்து 10 நாள் வரையும் சாப்பிட்லாம்.
ம்
சாப்பிடும்போது நான்வெஜ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணினா நல்லது.
நல்லது.
ஆ, தண்ணியெல்லாம் நிறைய குடிச்செல்லாம் நார்மலாக இது பண்ணிக்கலாம்.
இது மாதிரி தண்ணியெல்லாம் நிறைய குடிச்சிக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து அதை கூட பைல்ஸ் ஒரு வேளை ரொம்ப முற்றிய நிலையில் இருந்தால் இந்த மருந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம் அது பண்ணிக்கலாம்.
ஆமாம், கருணலேகியம் போன்ற மூளை பவுடர்லாம் வந்து சாப்பிட்டு இது பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
நவமூல நிர்மூல சூரணம் சாப்பிட்டுக்கலாம்.
நீங்கள் பேசுகிறீங்க, சாப்பிட்டே இருக்கிறாரு ஐயா,
இருக்கட்டும், பரவாயில்ல.
சாப்பிட்றாரு. நண்பர்களே, ஒருவேளை இதெல்லாம் கிடைக்கலன்னா ஐயா கிட்ட பாருங்க. ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரி பைல்ஸுக்கான பொடியும் லேகியமும் இருக்குது. அதே மாதிரி ஆசன வாயில வெளி மூலம் வந்துருச்சு, அங்கே பார்த்தீங்கன்னா கட்டி மாதிரி இருக்கனாலையும் அங்கே போடுறதுக்கு ஒரு களியம் மாதிரி இருக்குது, அது கொடுத்தாருனாக்கா சரியாக போகுது. இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கையில் வழிமுறைகள் இருக்குன்னு தான் சொல்ல வரேன். ஒருவேளை உங்களுக்கும் பைல்ஸ் இருந்தால் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படித்த பட்டதாரி மருத்துவ மூலமாக கொடுக்குற மருந்துகளையும் ஆலோசனை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரைதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.